ஹரி ஓம் குருப்யோ நமः. குருப்ரஹ்மா குருவிஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமோ நமः. குரவே சர்வலோகானாம் விஜயை பவரோகிணாம் விதஹே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமி தேவதாயை நமः. ஸ்ரீ ருத்ராயம்பிகா பரமேஸ்வரி பரமேஸ்வரா தேவதா வாராயம்பிகா பரமேஸ்வரி தேவதா அபிராமி சமேத சோமநாதேஸ்வர சுவாமி தேவதாயை நமः. தத்தானந்த சுவாமி தேவதா ராகவேந்திர சுவாமி தேவதா லக்ஷ்மி அயக்ரீவ சுவாமி தேவதா நாகாதம்பிகா பரமேஸ்வரி தேவதா காலபைரவ சுவாமி தேவதா ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேச்ச ராகவே கேதவே நமோ நமः. அன்பார்ந்த உலகளவில் இருக்கக்கூடிய பக்தகோடிகளே, நமது பட்டாபிராம் சென்னை பட்டாபிராமில் உழைப்பாள் நகர் 5வது வீதியில் வசிக்கும் நம்மளுடைய ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்திலே 40 வருடங்களாக இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்திலே இப்பொழுது வெகு சிறப்பாக வருகின்ற 4/9/2025 ஆண்டு செப்டம்பர் மாதத்திலே நம்மளுடைய ஆலயத்திற்கு சிறப்பு ஜீரணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெற உள்ளது. ஆதலால் பக்தகோடிகள் நம்மளுடைய உழைப்பாள் நகர் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் இந்திரா நகர், அம்பேத்கர் நகர், காந்தி நகர், சார்லஸ் நகர் இப்படி பல நகரிலே இருந்து நம்மளுடைய ஆலயத்திற்கு தொண்டுகள் செய்து சேவைகள் செய்து மற்றும் லண்டனிலே இருந்து ஐயங்கார் மூர்த்தி ஐயா அவர்களும் பொள்ளாச்சி ஐயா அவர்களும் மற்றும் நம்மளுடைய ஆலயத்தினுடைய பங்கேற்பான மகளிர் அணிகளும் மற்றும் நிர்வாகிகளும் நம்மளுடைய ஆலயத்தை வெகு சிறப்பாக பக்தகோடியினுடைய தொண்டுக்களான இந்த வெகு சிறப்பாக இந்த ஆலயத்திலே ஜீரணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. நம்மளுடைய ஆலயத்திலே ஸ்ரீதேவி பிரதானமாக ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன், இந்த அம்பாளை சுற்றி இருக்கக்கூடிய சாய்பாபா மற்றும் பரிதேவதைகள், இதிலே அதர்வண வேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட மகா பிரத்யங்கராதேவி, வாராகி, காலபைரவர் வெகு சிறப்பான சிறப்பு பூஜைகள். இதற்கு முன்பாக நம்முடைய ஆலயத்திலே அமாவாசை அமாவாசை திதியன்று ஸ்ரீ மகா பிரத்யங்கராதேவி யாக பூஜைகளும், தேய்பிறை அஷ்டமியிலே ஸ்ரீ மகா காலபைரவருக்கு யாக பூஜைகளும் நடைபெற்றுள்ளன. இனியும் நம்மளுடைய ஆலயத்திலே ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற பின்பு மற்றும் அனைத்து பூஜைகளும் வழக்கம் போல் நடைபெறும். பக்தகோடிகள் அனைவரும் இப்பூஜையிலே கலந்து கொண்டு அம்பாளுடைய அனுகிரகங்களுக்கு பாத்திரமாகும்படி பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
அன்பார்ந்த பக்தகோடிகளே, நமது ஆலயத்திலே 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் கணபதி ஹோமம், கோபூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள், கரிக்கோலம், இப்படி யாகசாலையான பூஜையானது முதல் கால பூஜையாக ஆரம்பித்து சாயரட்ச 2ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேல் யாக பூஜைகளும் மற்றும் தேவதைகளுக்கு கடத்தில் சிறப்பு பூஜைகளும் தீபாராதனைகளும் மற்றும் பூரணாவதியும், அதைத் தொடர்ந்து 3ஆம் தேதி காலை சிறப்பு பூஜைகளும் மாலை சிறப்பு பூஜைகளும், 4ஆம் தேதி காலை சிறப்பு பூஜையாக யாக பூஜைகளும் நடைபெற்று இதிலே மற்றும் ஜீரணோதாரண மகா கும்பாபிஷேகம் நன்னீராட்டு விழா நடைபெற உள்ளதால் அனைத்து பக்த கோடிகளும் இப்பூஜையிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் அருளை பெற வேண்டும் என்று பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.